தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரமசகுருநாதன் திருவடிகளே சரணம் சரணம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணார முதற்கடலே போற்றி, சீராட் பெருந்துறையினம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. சிவசிவாய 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 சிவ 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 சிவாய சிவசிவாய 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 சிவ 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 சிவாய. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பரத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பரத்தவா. சிவசிவாய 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 சிவ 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 சிவாய. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பரத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பரத்தவா. சொப்பனமோ என்னன் அப்பன் திருவருள், சொப்பனமோ என்னன் அப்பன் திருவருள். கற்பிகமோ என்ன அற்புதமோ இதுவே, கற்பிகமோ என்ன அற்புதமோ இதுவே. ஆடிய பாவனே அம்பலவாதனே, ஆடிய பாவனே அம்பலவாதனே. நாண்ட கருணை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ நோ. சிவ சிவாய சிவ சிவாய சிவாய சிவ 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 சிவாய சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய சிவ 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 சிவாய. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பரத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பரத்தவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரமசகுநாதன் திருவடிகளே சரணம் சரணம்.